ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்துட்டு மண்டே மார்னிங். மண்டே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாலரை மணி இருக்கும். எனக்கு தூக்கமே வரல. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நாலரைக்கு மேலே வந்துட்டு ப்ரஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நேராக கிச்சனுக்கு வந்தாச்சு. இன்றைக்கி குக்கிங் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா சாம்பார் சாதம், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், கேரட் பொரியல் இதை தான் வந்து செய்ய போகிறேன். அம்மா வந்துட்டு அவங்க வந்துட்டு நெல் அவிக்கிற வேலையாக வீட்டுக்கு வந்து போயிருக்காங்களா. ஒரு நாள் வந்து நெல் அவிச்சிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிளைமேட் சேஞ்ச் ஆகிட்டே இருந்துச்சு. அப்புறம் இன்னி வந்துட்டு அரைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. அநேகமாக இன்றைக்கி தான் வந்துட்டு வருவாங்க ஆஃப்டர்நூனுக்கு மேலே. அதுக்கு முன்னாடி இன்றைக்கி நான் தான் சமைக்கணும் அப்படின்ட்டு நேராக கிச்சனுக்கு வந்தாச்சு. கொஞ்சம் குயிக்காக சமைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு துவரம்பருப்பு பாசிப்பருப்பு எடுத்து அதை வந்து கழுவிட்டு நான் வந்து குக்கரில் வந்துட்டு வேக வச்சுக்க போகிறேன். இன்றைக்கி நான் சமைக்கணும் அப்படிங்கிறதுனால நேற்று நைட்டே பிள்ளைங்களும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. அவரைக்காய் சாரி பீன்ஸு கத்திரிக்காய் போட்டு சாம்பார் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று வந்து பிளான் பண்ணியிருந்தோம் சண்டே நைட்டே. அப்புறம் வந்துட்டு அஸ்விதா வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் பீன்ஸு கேரட்டு இதெல்லாமே நேற்று நைட்டே வந்து கட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுட்டா. அதனால் வந்துட்டு காலையில் கொஞ்சம் குயிக்காக நம்ம ஈஸியாக வந்துட்டு சமைக்கலாம் இல்லையா அப்படின்ட்டு நான் கொஞ்சம் கட் பண்ணி தரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவள் தான் வந்து கட் பண்ணி தந்தான். அப்புறம் அதெல்லாம் பாக்ஸில் போட்டிருந்தா. அப்புறம் சாம்பாருக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வந்துட்டு ஃப்ரிட்ஜில் வந்து எடுத்துக்கிட்டேன். அது மட்டும் இல்லாமல் கத்திரிக்காய் வந்துட்டு கட் பண்ணிக்கலாம் காலையில், கேரட்டு அதுக்கப்புறம் வந்து பீன்ஸ் மட்டும் கட் பண்ணுப்பா அப்படின்னு அவள் வந்து கட் பண்ணி செஞ் கட் பண்ணி தந்தான். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் சின்ன வெங்காயம் தான் வந்து உரிச்சா. அப்புறம் தூக்கம் வரும் தூங்கிட்டா. அவள் கட் பண்ணதை எல்லாத்தையும் இந்த பாக்ஸில் தான் வந்து போட்டு வச்சுருந்தா. சாம்பாருக்கு பீன்ஸு, பொரியலுக்கு கேரட் வந்து கட் பண்ணியிருந்தா. அப்புறம் கத்திரிக்காய் மட்டும் கட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கத்திரிக்காய் ஃபுல்லாக நான் வந்து கொட்டி கிளியர் பண்ணிவிட்டு எது நல்லாயிருக்கு நல்லா இல்லை அப்படின்னு பார்த்து பிரித்து நான் வந்து அடுத்து வந்து கத்திரிக்காய் வந்து கட் பண்ணிக்கிறேன். குக்கிங் வந்துட்டு ஆரம்பத்தில் அந்தளவுக்கு வந்து தெரியாது. அதுக்கப்புறம் அதில் ஏதோ ஒரு இன்ட்ரெஸ்ட், அதனால் வந்துட்டு நானாகவே குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய கிராண்ட்மா கிட்டே இருந்து கற்றுக்கிட்டது, அதுக்கப்புறம் ஒருத்தவங்க சமைக்கிறத பார்த்து வந்து கற்றுக்கிட்டு தான் வந்து குக்கிங் வந்து இந்த அளவுக்கு வந்து நான் வந்து செய்கிறது. எத்தனை பேர் வந்தாலும் சமைச்சிருவேன். சலிப்பு தட்டாது எனக்கு குக்கிங் வந்து பண்ணுறது. எல்லாமே வந்துட்டு அட்டன் டயத்தில் வந்து செஞ்சுருவேன். முடிஞ்ச வரைக்கும் வீட்டிலே பிள்ளைங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸாக இருக்கட்டும் சாப்பாடாக இருக்கட்டும் எல்லாமே செஞ்சு கொடுத்துருவேன். ஹோட்டல் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரேரு தான். அது அந்தளவுக்கு எனக்கு வந்து பிடிக்காது. ஏதாவது எமர்ஜென்சி அப்படின்னா மட்டும்தான் வந்து ஹோட்டலில் வந்து வாங்கி சாப்பிட்றது. மற்றபடி வந்துட்டு முடிஞ்ச வரைக்கும் கூழோ கஞ்சியோ அதை வந்து வீட்டிலே வந்து ரெடி பண்ணிடுவேன். மணியும் பார்த்திங்க அப்படின்னா அஞ்சு ஆயிடுச்சு. இப்படி தான் வேலை பார்த்துக்கிட்டே இருந்தேன். திடீர்னு பார்த்தா ஏதோ சவுண்டு, என்னடா ஏதோ சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரே யோசனை.
இருந்தாலும் கேட்டுகிட்டே இருந்துச்சு. நான் அது பேய் கீதே வந்துருச்சோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அப்புறம் தான் தெரியுது எனக்கு சுத்தமாக ஞாபகமே இல்லை, மேலே குருவி வந்து கூடு கட்டி இருக்கிறது. அது கீச்சு கீச்சுன்னு ஒரு மாதிரியா சவுண்டு வந்து விட்டுட்டே இருந்துச்சு. அப்புறம் வந்து சாம்பாருக்கு தாளிப்பு வந்து நான் எப்போதுமே இப்படி தான் கொடுப்பேன். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, லைட்டாக உளுந்து, அதுக்கப்புறம் ஜீரகம், வெந்தயம் வந்து சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் சேர்த்து அதை வதங்க விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு மிளகா பொடி பழசு வந்து காலியாயிடுச்சு. இது புதுசாக அரைச்ச மிளகாய்த்தூள், அதை வந்துட்டு அஞ்சரை பெட்டி பாக்ஸில் வந்து மாற்றி எடுத்து வச்சுக்கிட்டேன். மல்லிப்பொடி இருந்துச்சு, பட் மிளகாப்பொடி வந்து முடிஞ்சிருச்சு. பழசு இருந்தனால இவ்வளோ நாள் யூஸ் பண்ணேன், புதுசு இன்றைக்கி தான் வந்துட்டு எடுத்து யூஸ் பண்ணுறேன். அதுக்கப்புறம் வந்துட்டு வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளி வந்து சேர்த்துட்டு உப்பு வந்து சேர்த்து இதை வந்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா சைட் பை வந்துட்டு காய் எல்லாமே கட் பண்ணதை வந்துட்டு கழுவி அதை வந்துட்டு ஒன்றுக்கு ரெண்டு மூணு வாட்டி நல்லா கழுவிட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து வதக்க போகிறோம். சாம்பார் அப்படின்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அதே மாதிரி என்னோடய கிட்ஸுக்கும் வந்து பிடிக்கும். இதை விட இட்லி சாம்பார் தான் வந்து பிள்ளைங்களுக்கு ரொம்ப ஃபேவரெட்டு. இட்லி இட்லி சாம்பார் அவ்வளோ ஃபேவரெட்டு. உங்கள் கிட்ஸுக்கெல்லாம் பிடிக்குமான்னு சொல்லுங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா பீன்ஸு கத்திரிக்காய் வந்து போட்டுட்டு மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள் வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் சாம்பார் தூள் வந்து இருந்துச்சு ஆச்சியில், அதுவும் வந்து கொஞ்சம் வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். அது நல்லாயிருக்கும். அது வாங்கி வச்சுருந்தது இருந்துச்சு. எல்லாமே வந்து ஊருக்கு துபாய்க்கு போகையில் வாங்கிட்டு போனது, மீததை ரிட்டன் வந்து கொண்டுட்டு வந்துட்டேன். அந்த தூள் தான். அதுக்கப்புறம் வந்துட்டு எக்ஸ்ட்ரா தண்ணி வந்து சேர்த்து காய் கொஞ்சம் வேகட்டும், அதுக்கப்புறம் பருப்பு வந்து சேர்த்துக்கலான்ட்டு தண்ணி வந்து சேர்த்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் அடுப்பில் வந்துட்டு எண்ணெய் ஊற்றிட்டு கடாயில் அதுக்கப்புறம் கடுகு, உளுந்து, லைட்டாக வந்துட்டு வெங்காயம், அதுக்கப்புறம் வந்துட்டு வரமிளகா இதெல்லாம் போட்டுட்டு வதக்கிட்டு கேரட்டை வந்து போட்டாச்சு. கொஞ்சமாக உப்பு வந்து சேர்த்துட்டு இதை வந்துட்டு லைட்டாக தண்ணி வந்து ஊற்றி அது வேகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக தண்ணி வந்து இதில் வந்து ஊற்றிட்டேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ காய் ஓரளவு வந்து வெந்து வர்றப்ப பருப்பு வந்து சேர்த்துட்டேன். துவரம் பருப்பு பாசிப்பருப்பு சேர்த்து நம்ம சாம்பார் வச்சோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். துவரம் பருப்பு வச்சு ஒரு சில பேர் வைப்பாங்க. அந்த துவரம் பருப்போடு கொஞ்சம் பாசிப்பருப்பு போட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். புளி வந்துட்டு நான் சாம்பாருக்கு மேக்ஸிமம் ஊற்றவே மாட்டேன். ஆனால் இன்றைக்கி ஒரு சொலை புளி மட்டும் அதில் உருட்டி போட்டேன். அதுக்கப்புறம் பாமாயில் வந்து இருந்துச்சு, அதை வந்து முறிச்சுக்கிட்டேன். உப்பு வரமிளகா போட்டு சூடு பண்ணிவிட்டு அதை வந்து இறக்கி வச்சுட்டு நட்ஸ் வந்து நைட்டு ஊற வச்சுருந்தேன் எனக்கு. அதில் வந்துட்டு பாதாம் வந்து தோல் வந்து எடுத்துட்டு போட்டு வச்சுருக்கேன். அடுத்து அரைக்கணும். இப்போ வந்து கேரட் பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக தேங்காய் துருவி போட்டு நல்லா வதக்கிட்டு இப்போ வந்துட்டு வேறு பவுலில் வந்து மாற்றிட்டேன். சிக்கன் வந்து வாங்கினது இருந்துச்சு சண்டே. அதில் கொஞ்சம் வந்து எடுத்து நான் வந்துட்டு மசாலா வந்து போட சொன்னேன். நைட்டு சுபஸ்ரீ தான் மசாலா வந்து போட்டா என்கிட்ட ஒன்று ஒன்றா கேட்டுட்டு முட்டை போட்டால். ஆனால் வந்துட்டு மாவு வந்து எதுவும் ஆட் பண்ணலை, கார்ன்ஃப்ளவரோ மற்ற மாவோ ஆட் பண்ணலை. கொஞ்சம் தண்ணி பதமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால் கொஞ்சமாக வந்துட்டு பச்சரிசி மாவு வந்து போட்டுட்டு எக்ஸ்ட்ரா உப்பு போட்டு சரி கொஞ்சம் பெரட்டி வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பெரட்டி எடுத்து வச்சுட்டேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்ம வந்துட்டு சாதம் தான் வந்து வைக்க போகிறோம். சாதம் வச்சுட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்துட்டு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குருவி கத்திக்கிட்டே இருந்துச்சுங்க. கீச்சு கீச்சு அது ஒரு சவுண்டாக இருந்துச்சு. எனக்கு ஒன்றுமே புரியலை, என்னடா அது இப்படி கத்திகிட்ருக்கு அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சு. கத்திரிக்காய் பீன்ஸ் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி தழை வந்து போட்டுட்டு சாம்பார் வந்து இறக்கிற வேண்டியதான். இதை வேறு பவுலில் வந்து மாற்றி ஊற்றி எடுத்து வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பாத்திரம் வந்து விளக்க வேண்டியது இருக்குது. கிச்சன் ஆல்மோஸ்ட் வந்து கிளியர் பண்ணிட்டேன். சமைக்கும் போதே எப்போதுமே வந்து கிச்சனை சைட் பை சைட் பை நான் வந்து கிளியர் பண்ணிடுவேன். தேவையில்லாதெல்லாம் எடுத்து ஒதுங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் விளக்க போட்டுருவேன். கொஞ்சம் நேரம் வந்து சரி உட்காருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் உட்காந்து கொஞ்சம் நேரம் காலை நீட்டிட்டு உட்காந்தா தான் கொஞ்சம் ஏதோ ஒரு மாதிரியாக ரிலாக்ஸாக வந்துட்டு இருக்கும். ரொம்ப நேரம் நிற்கவும் முடியாது, ஒரே தண்ணி தாகம் வேறு. அப்புறம் பிள்ளைங்களும் வந்து எந்திரிச்சிட்டாங்களா, தண்ணி வந்து தாங்கப்பா அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் தண்ணி தந்தாங்க. அதுக்கப்புறம் தண்ணி வந்து குடித்தேன். மணியும் பார்த்திங்க அப்படின்னா ஆறு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. கேரட்டுக்கு அஸ்விதா அது அஸ்விதா தான் வந்து கொஞ்சம் தேங்காய் திருவி தந்தா. அப்புறம் ஆறு மணி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்துட்டு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் எண்ணெய் காய வச்சுட்டு சிக்கன் வந்துட்டு சிக்ஸ்டி ஃபைவ் வந்து சைட் பை வந்து போட்டு அதையுமே வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். இன்றைக்கி லன்ச் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் ஃபுல்ஃபில்லாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கறதுனால கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி தயிர் சாதம், உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் வந்துட்டு லெமன் சாதம், உருளைக்கிழங்கு, வாழைக்காய் வறுவல், இந்த மாதிரி ஐட்டம்லாம் வந்து செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க பிள்ளைங்க. மேக்ஸிமம் என்னோடய பிள்ளைங்களுக்கு அந்த தயிர் சாதத்தோட வறுவல் ஐட்டம் ஏதாவது வந்து செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா நல்லா விரும்பி சாப்பிடுங்க. நம்மளை மாதிரி தான் நம்மளும் ஸ்கூல் படிக்கையில் தயிர் சாதம் உருளைக்கிழங்குனா அவ்வளோ ஃபேவரெட்டு. நான்வெஜ்ஜை காட்டிலும் தயிர் சாதம் உருளைக்கிழங்கு அது வந்து ரொம்ப ரொம்ப ஃபேவரெட்டு. அதே மாதிரி லெமன் சாதம் உருளைக்கிழங்கு, புளி சாதம் உருளைக்கிழங்கு, உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்குன்னு உருளைக்கிழங்குக்கு அவ்வளோ மவுசு தெரியுமா ஸ்கூல் படிக்கையில். அதை விடாமல் ஆட்டையை போட்டு சாப்பிட்டதெல்லாம் உண்டு. அந்த மாதிரி உருளைக்கிழங்குலாம் கொண்டு போனோம் அப்படின்னா அந்த டிஃபன் பாக்ஸை பாதுகாக்கிறது அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்கும். அப்புறம் பாமாயில் எண்ணெயை வந்து கொஞ்சம் சூடானோன்னு ஊற்றி வச்சுட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நட்ஸை வந்து போட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்துட்டேன். அப்புறம் நான் வந்துட்டு ஒரு டம்ளர் வந்து ஊற்றிக்கிட்டேன் எனக்கு. மீதது பிள்ளைங்களுக்கு வந்து வச்சேன், வேணுங்கிறவங்க சாப்பிடுங்கன்ட்டு சாதத்தை ஒரு பவுலில் வந்து போட்டு கொட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா கேரட் பொரியலும் வந்து ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து கத்திரிக்காய் பீன்ஸ் போட்ட சாம்பாரும் வந்துட்டு ரெடி. ஆல்மோஸ்ட் குக்கிங் வந்து ஓவர். இனி பிள்ளைங்க வந்து அவங்க ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ஸ்கூலுக்கு வந்து கிளம்ப வேண்டியதான். கொஞ்சமாக நட்ஸ் மில்க் வந்து கொஞ்சம் இருக்குது. அதுக்கப்புறம் இது வந்து சுபஸ்ரீ வந்து வரைஞ்ச ட்ராயிங் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். பகல் இரவு அப்படின்னு சொல்லிட்டு அழகாக வந்து வரைஞ்சி வச்சுருக்கா.
இது நைட்டு,
இது நைட்டு,
இது நைட்டு, இது பகலா? இரவு பகல்.
சூப்பராக இருக்கு சுபஸ்ரீ. ஐயோ செம சூப்பராக இருக்கு, செமையாக இருக்குல்ல.
டேப் ஒட்டினியா?
ம்
நடுவில் டேப் ஒட்டினியோ? சுபஸ்ரீன்னு எழுதுறது.
டேப் ஒட்டிட்டு வரைஞ்சிட்டு எடுத்துட்டேன்.
ம் ம் சுபஸ்ரீயோட டிராயிங் வந்து எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. சூப்பர் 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 சூப்பரா இருக்கு, செம்ம சூப்பரா இருக்கு. பத்திரமா வை, வரைகிறதெல்லாம் பத்திரமா வை, தூக்கி அங்கன்னு போட்டுறாத. ஞாபகார்த்தமா அப்படியே ஃபைலில் வச்சு வை.
ஆ, ஃபைல் எது வைக்கிறேன்.
ஆமா, வேஸ்ட் ஆக்கக்கூடாது.
B T S five. Hello B
சரி, பரதநாட்டிய கிளாஸ் போகிறதுனால அங்கே வந்து சொல்லிக் கொடுக்குற ஒரு சில விஷயங்களை வந்து என்னோட ஷேர் பண்ணிக்குவா வீட்டில். அந்த மாதிரி தான் அன்றைக்கி வந்து ஷேர் பண்ணேன். அதை தான் வந்துட்டு நான் ஒரு கிளிப்பிங்காக உங்களுக்கு வந்து எடுத்து காட்டிகிட்ருக்கேன். கட்டளை ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து படிச்சுட்டு வந்தா. அதை எல்லாத்தையுமே வந்து சொல்லி சொல்லி பண்ணிகிட்ருந்தா.
second speed, third speed.
Tiles வெளியே வந்துடும் பொருக்கு.
முடிஞ்சு பிள்ளைங்களை இப்போ ஸ்கூலுக்கு வந்து கிளப்புறேன்.
கேவலமா
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப்.
வாயில குத்துனேன்னு வச்சுக்க.